ஒன்று யோவானுக்கு எழுதுகிற நிருபம் முதலாவது அதிகாரம் 5லிருந்து வாசிப்போம்.
தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு விசேஷமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாய் இருக்கிறது. அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் அவர் ஒளியாய் இருக்கிறார். சத்தமா ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் அவர் ஒளியாய் இருக்கிறார். அவர் எவ்வளவு வேணும், அந்த வார்த்தையை நல்லா கூர்ந்து கவனிப்போம். அவர் எவ்வளவு வேணும் இருள் இல்லை அப்படின்னா சுத்த தமிழ்ல சொல்லப்பட்டிருக்குது. எவ்வளவு வேணும்னா ஒரு இம்மி அளவு, ஒரு கடுகு அளவு, ஒரு டாட், அந்த அளவுக்கு கூட அவரிடத்துல இருள் கிடையாது. சத்தமா ஆமென் சொல்லுங்க. இன்னும் சத்தமா ஆமென். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இதுதான் கர்த்தர் என்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு நமக்கு சொல்லப்படுகிற காரியம், நம்மிடத்திலே அறிவிக்கிற சுவிசேஷம். ஏன்னா வாசிங்க அடுத்த வசனம், ஆறாவது வசனம் வாசிப்போம்.
நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய்
கவனிங்க, இதுதான் காரியமே. நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவன் பரலோகத்தின் தேவன் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே, அவர் உண்மையான ஒளியிலே, மெய்யான ஒளியிலே வாசம் செய்கிறவர். சத்தமாராமேன்னு சொல்லுவோம். அல்லேலூயா. இப்ப நாம் அவருடைய ஒளியில் இருக்கிறோம். கவனிங்க, நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும், கவனிங்க, நாம் அவரோடு இருக்கிறோம். நாங்கள் இயேசுவின் பிள்ளைகள், நாங்கள் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ பெயர் வைத்திருக்கிறோம், நாங்கள் அவரோடு ஐக்கியமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும், கவனிங்க, இருளிலே நடக்கிறவர்களா இருந்தால் அப்படின்னா என்ன? அப்படின்னா என்னங்க? அதுக்கு அது எப்படி தேவனோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம்னு சொல்றோம், இருளிலும் நடக்கிறோம். கவனிங்க தேவ பிள்ளைகளே, இந்த பூமியானது பிசாசினுடைய பொல்லாங்கினாலும் தீமையினாலும் நிறைந்திருக்கிறது. அப்ப கவனிங்க, இந்த தீமையிலிருந்து நம்மை விடுவிக்க, விலக்கி விடுவிக்கும்படியாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஜனங்களை ரட்சிக்கும்படியாய் வந்தார். அல்லேலூயா. அப்போ நாம் அவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லியும் நாம் இருளிலே நடக்கிறோம் என்றால் அப்படின்னா என்ன தெரியுமா? அந்த வார்த்தைக்குரிய, அந்த வசனத்துக்குரிய அர்த்தம் என்ன? கிறிஸ்தவ பெயர் நமக்கு உண்டு, கர்த்தருடைய நாமத்தினால் எல்லாம் தெரியும், வசனம் தெரியும், வார்த்தை தெரியும், ஆவி தெரியும், சத்தியம் தெரியும். ஆனா எல்லாம் தெரிந்தும் கர்த்தரை அறிந்தும் இந்த உலக பிரகாரமான இருளின் காரியங்களிலும் நாம் ஈடுபட்டால், கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். அல்லேலூயா. இப்ப கவனிங்க, தேவனிடத்திலே இருள் இல்லைன்னா, கடந்த வாரத்துல தான் பார்த்தோம், கடந்த ஓய்வு நாள் தான் நினைக்கிறேன். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக. சத்தமா ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. தேவனோடு ஐக்கியப்பட்டிருக்கிறவர்களா என்றால் நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார்னா கவனிங்க, அப்ப அந்த வார்த்தைக்குரிய அர்த்தம் அவர் பரிசுத்தர் என்றால் நான் பரிசுத்தனாய் வாழ வேண்டும் என்று கர்த்தர் எனக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, சத்தியத்தின்படி நடவாமல், பாருங்க, இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். அப்ப அவர் ஒளியா இருக்கிறார்னா அந்த ஒளி எனக்குள்ளே பிரகாசிக்கும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க, எனக்குள்ளே அந்த ஒளி இருக்கணும். சொல்லுங்க. இப்ப என்ன பார்த்தோம்? வார்த்தை என்ன பார்த்தோம்? அவரில் எவ்வளவு வேணும்? சத்தமா சொல்லுங்க எல்லாரும். அவரில் எவ்வளவு வேணும்? அப்ப அவர் இருள் இல்லைன்னா எனக்குள்ளே இருள் இருக்க கூடாது. சொல்லுங்க ஆமென். அல்லேலூயா. அப்போ எம்மி அளவு அவரில் இருள் இல்லை என்றால், அப்ப அவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்றால், எத்தனை பேர் சொல்றீங்க அந்த ஒளி எனக்குள்ளே இருக்குது? அந்த ஒளிக்கு ஒரு பேர் இருக்குது. வாசிங்க. இது 1 யோவான், அப்போஸ்தலனாகிய யோவான் எழுத சுவிசேஷம் 1வது அதிகாரம் 4வது வசனம்.
அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது.
யார் அவர்?
இயேசு.
கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அல்லேலூயா. இப்ப இயேசு கிறிஸ்துவாகிய அந்த ஜீவன், தேவனிடத்திலிருந்து வந்த அந்த ஒளி, மகிமையின் ஒளியாகிய அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ஒளி மனுஷருக்கு அது ஒளியாய் இருந்தது. கவனிங்க, அந்த ஒளி, வாசிங்க அடுத்த வசனம் 5.
அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது.
அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது மறுபடியும் அங்க சொல்லப்பட்ட வார்த்தைக்கு வேற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது.
இருளானது அதை பற்றிக் கொள்ளவில்லை.
அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. எந்த இருள்? ஆரம்பத்துல சொன்னது போலதான் பிசாசு இந்த பூமியையே, இந்த உலகம் முழுவதையும் அவன் எப்படி ஆக்கிட்டான்? தேவன் வெளிச்சமா நல்ல பிரகாசமா உண்டாக்குன பூமியை முழுவதுமா இருளா மாற்றி விட்டான். பூமி இல்ல, பூமியில் இருக்கிற மனிதனுடைய இருதயத்தை. சத்தமா ஆமென்னு சொல்லுங்க. இருதயம் எப்படி ஆயிடுச்சு? முழுவதும் இருள். ஜனங்கள் ஒவ்வொருடைய சிந்தையிலும் இருள், இருதயத்தில இருள், அவர்கள் செய்கையில இருள். அருமையான தெய்வ பிள்ளைகளே, நேற்று கூட ஒரு ஐயா நம்ம பைபிள் ஸ்டடியில ஒரு விஷயம் சொன்னார், கவனிச்சீங்களா? அதை பாவம் வர்றதுக்கு முன்னாடி ஆதாம் எப்படி இருந்தா, பாவம் வந்ததுக்கு அப்புறம் அவருடைய செயல் கவனிச்சீங்களா? சொன்னார், கவனிச்சீங்களா? என்ன சொன்னார் சொல்லுங்க? பாவம் வர்றதுக்கு முன்னாடி ஆதாம் எப்படி இருந்தான்? இந்த உலகம் அவனுக்குள்ள பாவம் வந்ததுக்கு அப்புறம் அவன் எப்படி மாறினார்? அவன் வச்சதுதான் இன்னைக்கு பேரு, அதுக்கு பேரு. இன்னைக்கு சிங்கம் பெருசா பெருசா ஆள் தலை வீசுன்னு வருதுன்னா, ஏய் வா உன் பேரு சிங்கம் போ, ஆ சரி அப்படின்னு அது பாட்டு தலையா அது பாட்டு கம்மன் போகுது. ஏன்? தேவனுக்குள் இருந்த அந்த ஜீவன், அந்த வார்த்தை அவனுக்குள்ள இருந்தது. ஆமென்னு சொல்லுங்க. அதெல்லாம் பாக்குது, எப்பா இவர் தேவன் உண்டாக்குனவர்ப்பா, இவர் தான் நம்ம தலைவர் அப்படின்னு உடனே இன்னைக்கு ஆதாம் என்ன பேர் வச்சானோ அந்த மிருகங்களுக்கு அவனுக்கு உண்மையாகவே அவனுக்கு எல்லாம் கீழ்ப்படிஞ்சது, சகலமா அவனுக்கு கீழ்ப்பட்டது. அல்லேலூயா. உண்மை. அப்ப கவனிங்க, பாவத்திற்கு முன்பாக ஆதாமுக்கு எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டது. மனிதனுக்குள்ள பாவம் இருக்குதுன்றது இந்த மிருகங்களுக்கே தெரியும். சத்தமா ஆமென்னு சொல்லுங்க. அவனுக்குள்ள இருள் வந்துடுச்சு. அப்ப என்றைக்கு மனிதனுக்குள்ள பாவம் வருகிறதோ அவனுக்குள்ளே அந்த இருள் உண்டாகும். ஆமென் சொல்லுங்க. இத பிசாசு எங்க உண்டாக்கிட்டான்? முதல் மனிதனாகிய ஆதாம் ஏவாள் கிட்டே உண்டாக்கிட்டான். ஆமென் சொல்லுங்க. உன் ஸ்திரீயின் வித்துக்கும் உன் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அல்லேலூயா. என்ன ஸ்திரீயின் வித்துக்கு என்ன சொன்னாரு? ஒரு ஸ்திரீனால் உண்டான பாவத்தை, ஒரு ஸ்திரீ யாரு? ஏவாளினால் உண்டான பாவத்தை மரியாளினால், இயேசு கிறிஸ்துவை பெற்ற மரியாளி நிமித்தமாக அந்த பாவம் ஒழிக்கப்பட்டது. இது அவருக்கு அந்த வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேறுதுன்றது காரணம் சொன்னார். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு செய்த காரியம் உண்மையாகவே இந்த பூமியானது இருளாய் நிறைந்திருந்த பிசாசானவன், கவனிங்க, அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது.
என்றைக்கு இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தாரோ, இந்த இருளான மனிதனுடைய இருதயத்தை, இந்த பாவமும் சாபமும் நிறைந்த இருளான காரியங்களை இயேசு கிறிஸ்து என்கிற ஒளி அந்த இருளிலே பிரகாசித்தது. அல்லேலூயா. பாருங்க, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இதுதான் முக்கியம். ஒளி கொஞ்ச நேரம் இருக்கும், கொஞ்ச நேரம் அணைந்து போயிடும். வேடிக்கை காட்டுகிற ஒளி அல்லங்க. மனிதனுக்குள்ளே அவனுடைய பாவத்தினால் சாபத்தினால் உண்டான இருளை நீக்கியதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ஒளி. அல்லேலூயா. பாருங்க, இருளானது அந்த ஒளியை அதை பிடிக்கவும் முடியல, அதை தொடவும் முடியல. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. அப்ப இந்த பூமியில் இருக்கிற எந்த இருள் சத்ரு உண்டாக்கி வைத்திருந்த இருளான காரியங்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒளியை அது பற்றி பிடிக்க முடியும். வாசிங்க, அடுத்த வசனம் வாசிக்கிறேன்.
உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் சொல்லுங்க, இயேசுதான் மெய்யான ஒளி. சொல்லுங்க, இல்ல சத்தமா சொல்லுங்க. அந்த வார்த்தை கவனிங்க, அந்த வார்த்தை புரியுதுங்களா? நல்லா கவனிச்சிங்க. மறுபடியும் படிங்க, எல்லாரும் கவனிங்க, எல்லாரும் படிங்க.
உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே
உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே.
அந்த மெய்யான ஒளி.
சொல்லுங்க, மெய்யான ஒளி. சும்மா பொய் கிடையாது. ஏதோ கொஞ்ச நேரம் வந்து கொஞ்ச நேரம் மறைந்து போகிறதல்ல. நிரந்தரமாய் நம்முடைய இருதயத்திலே வாசம் செய்கிறவர் பரலோக ராஜ்யத்திற்கு போனாலும் அந்த ஒளி நமக்குள்ளே பிரகாசித்துக் கொண்டிருக்கும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? சத்தமா ஆமென்னு சொல்லுவோம். உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும், இந்த உலகம் ஏன் குறிப்பிடப்பட்டிருக்கு தெரியுமா? அந்த வார்த்தை ஏன் சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? இந்த உலகம் என்றாலே பலவிதமான மோசங்கள், தீமைகள், பொல்லாங்குகள் நிறைந்த இடம்தான் உலகம். மனுஷனுக்கு கர்த்தர் உலகத்தை நீ ஆண்டு கொள்ளுங்கன்னு கொடுத்துட்டார். ஆனா பிசாசு அவன் என்ன பண்ணிட்டான்? இந்த உலகத்தை அவன் கையில் எடுத்துக்கொண்டு உலகம் முழுவதும் இருக்கிற ஜனங்களை வஞ்சித்து அவருடைய இருதயங்களை, அவருடைய காரியங்களை கர்த்தருக்கு விரோதமாய் மாற்றிட்டான். கர்த்தர் செம்மையானவனாய் உண்டாக்கின ஜனங்களை கர்த்தருக்கு விரோதமான பாவங்களை, அவருக்கு கோபமூட்டும்படியான காரியங்களை, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும்படியாய் சத்துரு மாற்றிட்டான். அருமையான தேவ பிள்ளைகள், அப்போ எப்போ மனுஷனுக்குள்ள அந்த பாவம் உண்டானதோ அவனுடைய இருதயம் இருளினால், இந்த உலகம் இருளினால் மூடப்பட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து என்னும் மெய்யான ஒளி என்றைக்கு இந்த மனிதனுடைய இருதயத்தில் பிரகாசித்ததோ அன்றைக்கே அவர்களுக்குள் ஜீவன் உண்டானது. சத்தமாக ஆமென் சொல்லுவோமே. அல்லேலூயா.
ஏன் அந்த ஜீவன் உண்டாயிருக்கிறதுன்னு சொல்றது? மனுஷனுடைய இருதயத்துல பாவம் வரும்போது இருள் மாத்திரம் இல்ல, அந்த இருளினால் பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். அல்லேலூயா. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்ப இருள் எவ்வளவு கொடூரமானது. அந்த இருளினால், பாவத்தின் இருளினாலே அந்த ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்துமாவும் மரித்து அவன் உண்மையாக இந்த சரீர பிரகாரமான மரணத்திலே போகும் பொழுது பயங்கரமான காரிருள் நிறைந்த அந்த மரண அறைக்குள்ளே பிசாசு அவனை கொண்டு போய் நிறுத்தும், பாதாளத்திலே கொண்டு போய் நிறுத்தும். அருமையான தேவ பிள்ளைகளே, உண்மையாகவே மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் அதிகாரியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்றைக்கு இந்த பூமியிலே வந்தாரோ அன்றைக்கே அந்த ஒளியாகிய ஜீவன் மனிதர்களுக்குள்ளே பிரகாசித்தது. அல்லேலூயா. சொல்லுங்க, எங்களுக்குள்ள அந்த ஒளி இருக்கு. சொல்லுங்களேன், எத்தனை பேர் விசுவாசத்தோடு சொல்றீங்க? கை வச்சா சொல்லுங்க, இந்த மெய்யான ஒளி, இயேசு என்கிற மெய்யான ஒளி. சொல்லுங்க, கை வச்சே சொல்லுங்களேன், இயேசு என்கிற மெய்யான ஒளி. சொல்லுங்க, விசுவாசத்தோடு சொல்லுங்க, எங்களுக்குள்ள இருக்கு, எங்களுக்குள்ள அவர் இருக்கிறார். சொல்லுங்க அல்லேலூயா. தினந்தோறும் சொல்லுங்க. அது விசுவாச அறிக்கை ஏறெடுங்க. கர்த்தர் உங்களுக்குள்ளே பலத்த கிரியைகளை செய்வார். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? பழைய ஏற்பாட்டின் பிரகாரம் இந்த ஒளி அவர்களுக்குள்ளே கிரியை செய்யல. இந்த தேவனுடைய ஒளி அவர்களுக்குள் கிரியை செய்ய முடியவில்லை. ஏன்னா அது கடந்த வாரத்தை எதாவது பார்த்தோம். ஏன்? தேவனுக்கும் மனிதனுக்கும் ஒரு பெரிய பிரிவு உண்டாயிடுச்சு. ஆதாம் இடத்துல கர்த்தர் பேசினார், உறவாடினார், அனுதினமும் அவர்களிடத்துல சம்பாஷித்தார். எப்படிப்பா நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, என்ன பண்ண, நீ என்ன சாப்பிட்ட, அவ்வளவு அதிகாரமாய் ஒரு சிநேகிதனை போல உலாவின கர்த்தர் இன்னைக்கு அவர் எங்க இருக்காரா? அந்த உலகத்திலே மனிதனுக்குள்ளே பாவம் உண்டான உடனே அந்த தேவன் பரலோகத்தை விட்டு கீழே இறங்கவே இல்லை. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில போய் அங்க இருந்துட்டார். அப்ப மனிதன் பூமியில இருக்கிறான். இந்த பாவம் உண்டான போது இந்த பாவத்துக்கும் பாவத்தை பாராத சுத்த கண்ணர் என்பதனாலே அவர் பரலோகத்துல இருந்துட்டார். இப்போ மனுஷனை பார்க்கவே கர்த்தருக்கு பிடிக்கல. அதனால என்ன பண்ணிட்டாரு கர்த்தர்? மோசேட்டு கர்த்தர் கட்டளை கொடுத்துட்டார், நான் மனுஷனை உண்டாக்கினதற்காக நான் மனஸ்தாபப்படுகிறேன். நான் வருஷத்துக்கு ஒரு முறை தான், அதுவும் ஆரோனை பிரதான ஆசாரியனை நான் அபிஷேகம் பண்ண போறேன். அவனுடைய குமாரர்கள் ஆசாரியர்களை தொடர்ந்து வரப்போறாங்க. அவர்களை உதவியாக லேவியர்களையும் உண்டு பண்ணு. வருஷத்துக்கு ஒரு முறை தான் நான் பேச போறேன். அதுவும் யார்கிட்ட சொல்லுங்களேன்? சாதாரண ஜனங்க கிட்ட இல்ல. யார்கிட்ட பேசுவாரா? சீஃப் பிரீஸ்ட் அப்படின்னா என்ன? ஆசாரியன் கூட கிடையாது, சீஃப் பாஸ்டர், பிரதான ஆசாரியன் தான் பேசுவார். அதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை. ஏன் இந்த காரியம்? வாசிங்க, அதுலயே 17வது வசனம், 16, 17 வாசிங்கப்பா.
அவருடைய பரிபூரண நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம்.
அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவினுடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும், நாம் அல்ல, இந்த கர்த்தருடைய பிள்ளைகள் மாத்திரமல்ல, இந்த பூமியிலே உண்டான மனிதர்கள் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். சத்தமா ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சரிங்க, அந்த கிருபை எங்களுக்கு என்னங்க செய்தது? சும்மா கிருபை கிருபை, நீங்களும் கிருபை பத்தியே சொல்லுங்க. கிருபை, அந்த கிருபை எங்களுக்கு என்ன செய்தது? வாசிங்க அடுத்த வசனம்.
எப்படியெனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது.
எப்படி நியாய பிரமாணம். கவனிங்க, கொஞ்சம் நிறுத்துங்க. இதுதான் நியாய பிரமாணம். என்னது? மோசேயின் நியாய பிரமாணம். 613 கட்டளைகள். இந்த 613 கட்டளைகள்ல கவனிங்க, 12 கடைபிடிக்கிற ஆண்டவரே, நான் 13 தான் கட்டளை பிடிக்கல, போ நரகத்துக்கு போ, போ, முடிஞ்சு போச்சு. 613ல ஒண்ணு கடைபிடிக்கலனாலும் நீ கர்த்தருடைய கட்டளை நிறைவேற்றலன்னா ஆமென்னு சொல்லுங்க. சத்தமா ஆமென்னு சொல்லுங்க. இதான் உங்களுக்கு உதாரணம் புரியறதுக்காக சொல்றேன். இதான் நியாயப்பிரமாணம். கவனிங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து என்றைக்கு இந்த பூமியில அந்த ஒளி வந்ததோ, அவருடைய பரிபூரணத்தினால் உண்டானதுதான் இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்துவினால் உண்டான கிருபை. அல்லேலூயா. அந்த கிருபையை வச்சுதான் நம்மளாம் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறோம். சோத்திரம். கீழே விழுறது, மேல தூக்குறது, கீழே விழுறது, மறுபடியும் இயேசு கிருபையினால் எழுந்து நிக்கிறது, மறுபடியும் கீழே விழுறது. நீ எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் மறுபடியும் அவர் கிருபை உன்னை தூக்கி நிறுத்துது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுங்க. அப்ப கவனிங்க, நியாயப்பிரமாணம் எப்படி நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலியமாய் கொடுக்கப்பட்டது? வாசிங்க. கிருபையும் கிருபையும் சத்தியமும்.
கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின.
Praise the Lord. சத்தமான அல்லேலூயா சொல்லுவோமே. கிருபையும் சத்தியமும். அப்பனா அந்த பழைய இந்த நியாயப்பிரமாணத்தின் நாட்களிலே மனுஷன் எந்த பாவம் செய்தாலும் உடனே அதை நிவர்த்தி செய்யணும், இல்லைன்னா உடனே தண்டனை. அல்லேலூயா. ஆனால் என்றைக்கு இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார், கவனிக்க, என்றைக்கு அந்த பரலோகத்தின் தேவனிடத்திலிருந்து அந்த மெய்யான ஒளி இந்த பூமிக்குள்ளே வந்ததோ, இந்த பூமியிலே வந்ததோ, ஜனங்களுக்குள்ளே மனிதர்களுக்குள்ளே அந்த ஒளி ஜீவனை உண்டாக்கியது, பலனை உண்டாக்கியது மாத்திரமல்ல, கிருபையும் சத்தியத்தையும் நமக்குள்ளே விதைத்தது. ஆமென் சொல்லுவோமே. இயேசு கிறிஸ்துவினால் உண்டான அந்த கிருபையும் சத்தியமும் என்றைக்கு வரைக்கும் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? ஆமென் சொல்ல மாட்டீங்களே? அல்லேலூயா. அந்த கிருபை தான் நம்ம தூக்கி எடுத்தது, நம்மை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, இயேசுவை அறியாதவர்களாய் இருந்த போதே நம்மை நேசித்து நம்மை கிருபையாய், அவருடைய கிருபை நம்மை தூக்கி, நம்மை நிலைநிறுத்தி, நம்மை பலப்படுத்தி இன்றைக்கு கர்த்தருடைய தேவனுடைய சமூகத்திலே நம்மை தூக்கி நிறுத்தி வைத்திருக்கிறது. ஆமென் சொல்லுவோமே, அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அப்ப தேவன் ஒளியாகிய தேவனிடத்திலிருந்து வந்த அந்த மெய்யான ஒளி இன்றைக்கு நமக்குள்ளே இருக்கிறது என்றால் அறியாத ஜனங்களிடத்திலே சொன்ன ஒரு உதாரணம், எங்கெங்கேயோ ஒளியை தேடி ஓடுறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அவர் சொல்றார், நீ ஒளியை தேடி எங்கெங்கேயோ ஓடுற, மெய்யான ஒளி நான் தான், உன் இருதயத்துக்குள்ளே வந்தார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இன்றைக்கு மனுஷங்க, இன்னைக்கு மனிதர்கள் ஒளியை தேடி எங்கெங்கேயோ ஓடுறாங்க. ஆனா மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்து அவர் நமக்குள்ளே பிரகாசிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்க, எத்தனை பேர் அந்த சொல்றீங்க, எத்தனை பேர் சொல்றீங்க அந்த ஒளி எங்களுக்குள்ளே பிரகாசிக்கிறது? அல்லேலூயா. ஒளி சும்மா இருக்குமா? ஒளி அமைதியா இருக்குமா? ஒளி என்ன பண்ணும்? ஒளி அமைதியா இருக்குமா? ஒளி அந்த இயேசு கிறிஸ்து என்ன ஒளி, அந்த மெய்யான ஒளி நமக்குள்ளே வந்தால் அநேகருக்கு அது வெளிச்சத்தை உண்டு பண்ணும். ஆமென் சொல்லுவோமே. சொல்லுங்க, அநேகருக்கு அது வெளிச்சத்தை உண்டு பண்ணும். அப்ப உங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற நியமமே அதான், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். அல்லேலூயா. மலை மேல் இருக்கிற பட்டணம், சத்தமா சொல்லுங்க, உங்களை மறைந்து போவதற்காக அல்ல, கீழே விழுந்து போவதற்காக அல்ல, அநேகருக்கு வெளிச்சத்தை கொடுக்கும் கருவியாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். ஆமென் சொல்லுவோமே. அப்ப நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து என்னும் மெய்யான ஒளியை பற்றிக் கொள்வோம். இயேசு கிறிஸ்து என்னும் மெய்யான ஒளியை நமக்குள்ளிருந்து அநேக ஜனங்களுக்கு அது வெளிச்சம் வீசும்படியாய் கர்த்தர் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். அதற்கு தகுதி உள்ளவர்களாய் நிச்சயமாகவே கர்த்தருக்குள் பலப்படுவோம். அந்த ஒளியை பற்றிக் கொள்வோம். அனுதினம் அந்த இயேசு கிறிஸ்து என்னும் மெய்யான ஒளியிலே திடப்படுகிறவர்களாய் அனுதினமும் வெளிச்சத்தை பிரகாசிக்கிறவர்களாய் இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காணும்படியா தேவனுடைய சமூகத்திலே அதிகம் அதிகமாய் நம்மை பிரகாசித்து தேவனுடைய வார்த்தைகளை நிச்சயமாகவே அநேகருக்கு சொல்லி கர்த்தருடைய சுவிசேஷத்தை, இதை சுவிசேஷமாய் பாருங்க, சுவிசேஷம் தான் இது, இதை சுவிசேஷமாய் அறிவிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு இந்த நியமத்தை கட்டளை கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். இயேசு கிறிஸ்து என்னும் மெய்யான ஒளியை பிரசித்தப்படுத்துவோம். ஆமென் சொல்லுவோமே, அல்லேலூயா. தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பார்.